எந்த அம்பேத்கரிய மூவ்மெண்ட் பெரியார்ட்ட சண்டைக்கு போகுது? எந்த முஸ்லீம் மூவ்மெண்ட் பெரியார்ட்ட சண்டைக்கு போகுது?
இல்லையே.
எந்த கம்யூனிச மூவ்மெண்ட் பெரியார்ட்ட சண்டைக்கு போகுது? எந்த தமிழ் அறிஞர்கள் பெரியார்ட்ட சண்டைக்கு போறாங்க சொல்லுங்க?
ம்.
வாழும் காலத்தில் நம்ம பாக்குறோம்.
இல்ல.
நீங்க மணவை முஸ்தபா ஒரு அறிவியல் தமிழ் அறிஞர். எட்டு டிக்ஷனரி நான் வச்சிருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். மருத்துவ கலைச்சொல் அகராதி, கணினி கலைச்சொல் அகராதின்னு லட்சக்கணக்கான கலைச்சொற்களை கண்டெடுத்து நமக்கு ஆவணமாக்கி தந்திருக்கிற ஒரு அறிஞர். அவர் வீட்டுக்கு போனா பெரியார் படம் இருந்துச்சு. என்னங்க இப்படி பெரியார் படம் வச்சிருக்கீங்க, என்ன இன்ஸ்பிரேஷன் கேட்டா அவர் சொல்றாரு, இந்த மொழியில் தொழில்நுட்பம் படிக்க முடியலையே, அறிவியல் படிக்க முடியலையே, மருத்துவம் படிக்க முடியலையேன்னு கவலைப்பட்டவர் அவர்தான். இதை வச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு திரியுறீங்களேன்னு விமர்சனம் பண்ணவர் அவர்தான். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழி செம்மொழி, இலக்கண இலக்கியம் மிக்க மொழின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது பெரியார் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நான் ஆய்வு பண்ண போன பிறகுதான் பெரியாரின் விமர்சனம் எனக்கு நியாயமா பட்டுச்சு. அதனுடைய தாக்கத்தினால நான் வந்து இந்த கலைச்சொல் உருவாக்க பணிக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன்னு சொல்றாரு.